இந்தியாவிற்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் இடையிலான மிக முக்கியமான ஒரு வர்த்தக ஒப்பந்தமானது நேற்று கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. இந்த ஒப்பந்தமானது உலகத்தினால் மிகவும் முக்கியமாக உற்று நோக்கப்படுகின்ற ஒரு வர்த்தக ஒப்பந்தம், ஒரு மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம் என்றே சொல்லலாம். இந்தியாவிற்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் இடையிலான வர்த்தகமானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலராக காணப்பட்டது. இது தெற்காசிய நாடுகளின் ஒட்டுமொத்த வர்த்தகத்திலே பதினோரு வீதத்தை கொண்டிருக்கின்றது. ஸோ மிக ஒரு மிகப்பெரிய ஒரு வர்த்தகத்தை இந்தியாவும் ஐரோப்பிய யூனியனும் கொண்டிருக்கின்றது. இவர்களுக்கு இடையிலான இந்த வர்த்தக பேச்சுவார்த்தையானது கடந்த காலங்களில் ஒரு நீண்ட கால ப்ராசஸாக இருந்த போதும் டொனால்ட் ட்ரம்ப் என்ற ஒரு ஃபேக்டர் இந்த பிரச்சனைகளுக்குள் வந்ததன் பின்னர், குறிப்பாக அவருடைய வரிகள் இந்த பிரச்சனைக்கு வந்ததன் பின்னர் அந்த ப்ரொசஸ் ஐரோப்பிய யூனியனுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வர்த்தக ப்ரொசஸ் ஆனது மிகவும் வேகமாக நடைபெற்று இப்பொழுது ஒரு இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது என்றே சொல்லலாம். இந்த வர்த்தக ஒப்பந்தம் சொல்லும் செய்தி என்னவென்றால், இந்தியாவிலிருந்து ஐரோப்பியாவிற்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு எந்தவித வரியும் இல்லை, பூரண வரி வில வரி விலக்கு என்ற ரீதியிலான ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் ஐரோப்பாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மோட்டார் வாகனங்கள், கார்களுக்கு ஆறு வீதமாக ஆறு தொடக்கம் பத்து வீதமான வரியை வழங்குவதற்கான ஒரு ஒப்பந்தத்தை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது. இதுவரை காலமும் நூற்றி பத்து வீதமாக அந்த வரி காணப்பட்டது. இதிலிருந்து நூறு வீதத்தை முற்றாக குறைக்கும் அளவிற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை இன்று நேற்று இரு நாடுகளும் கைச்சாத்திட்டு இருக்கின்றன. குறிப்பாக இதற்கு ட்ரம்புக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும் என்று பொதுவாக பேசப்படுகிறது. என்ன காரணம் என்றால், டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவிக்கு வந்ததன் பின்னர் அவருடைய வரி கொள்கையானது பெரும்பாலான நாடுகள் ஏற்றுக்கொள்ள முடியாமலும் ஒரு ரசிக்க முடியாமலும் தான் இருந்தது. குறிப்பாக அவர் இந்தியாவிற்கு தற்பொழுது வரை ஐம்பது வீதம் வரி விதித்திருக்கிறார். நார்மல் வரி இருபத்தைந்து வீதம், மிச்ச இருபத்தைந்து வீதம் என்னத்துக்கென்றால் ரஷ்யாவுடன் இந்தியா வர்த்தக தொடர்பை கொண்டிருப்பதனாலும் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெயை வாங்குவதனாலும் அதற்கு பெனால்ட்டியாகத்தான் மிகுதி இருபத்தி ஐயாயிரம் இந்தியாவிற்கு இருபத்தைந்து வீதம் இந்தியாவிற்கு வரியாக வழங்கப்பட்டிருக்கின்றது. ஸோ ஒட்டுமொத்தம் ஐம்பது வீத வரி. ஐரோப்பிய நாடுகளை எடுத்துக்கொண்டால் ஏற்கனவே பதினைந்து தொடக்கம் இருபது வீதமான ஒரு வரி ஒன்று காணப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் கடந்த வாரம் கிரீன்லாந்து தொடர்பான சர்ச்சை, கிரீன்லாந்து அபகரித்துக் கொள்வதற்கு அல்லது ஆக்கிரமித்துக் கொள்வதற்கான அனுமதியை, அந்த விருப்பத்தை ஐரோப்பிய நாடுகள் ஏற்றுக்கொள்ளவில்லை, தன்னுடைய விருப்பத்தை ஐரோப்பிய நாடுகள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற காரணத்திற்காக ஐரோப்பிய நாடுகளுக்கு பத்து விதமான அடிஷனல் டேக்ஸ் ஒன்றை கடந்த வாரம் போட்டிருந்தார். இது மிகவும் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாததாகவும் ஐரோப்பிய நாடுகள் இதற்கு ஒரு கடுமையான ஒரு எதிர்த்தாக்குதலை கொடுத்த வண்ணமே கடந்த காலங்களில் காணப்பட்டிருந்தன. இதன் பின்னர் தான் இந்த நாடுகள் அனைத்தும் டொனால்ட் ட்ரம்பின் வரி கொள்கையானது தங்களுடைய பொருளாதாரத்தை ஒரு நிச்சயமற்ற தன்மைக்கு மாற்றிக்கொண்டிருப்பதுடன் தாங்கள் வேறு ஒரு மாற்று வழியை கண்டுபிடிப்பதற்கான முயற்சி ஒன்றை எடுக்க வேண்டும் என்ற ரீதியில் கடுமையான ஒரு ஏனைய தங்களுடைய பொருளாதாரத்தை ஒரு விஸ்தரிக்கும் முயற்சியில்தான் ஏனைய நாடுகளுடன் தங்களுடைய பொருளாதார கொள்கையை விரிவுபடுத்தி கொண்டிருந்தன, குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் மற்றும் கனடா. இந்த நிலைமையில கனேடியன் பிரதமர் மார்க் கார்னி கடந்த மூன்று வாரங்களுக்கு முன்னர் சீனாவிற்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு அங்கே சீனாவுடன் மிக முக்கியமான வர்த்தக ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டு வந்திருக்கின்றார். குறிப்பாக கனடாவிலிருந்து எண்ணெய் மற்றும் கனோலா ஏற்றுமதி, சீனாவிலிருந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்களை கன கனடாவுக்கு ஏற்றுமதி செய்வது தொடர்பாகவும் அவற்றுக்கு மிக குறைந்த வரியை அறவிடுவது தொடர்பாகவும் மிக முக்கியமான ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருந்தன. இது முக்கிய மிக முக்கியமாக அந்த நேரத்தில் பார்க்கப்பட்டதன் பின்னர் தற்பொழுது இந்தியாவிற்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் இடையிலான மிக முக்கியமான வர்த்தக ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டிருப்பதானது அமெரிக்காவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆத்திரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயம்தான். அமெரிக்காவின் ட்ரெஷர் செக்ரட்டரி அவர்கள் சொல்லியிருக்கிறார், ஐரோப்பிய யூனியனானது தங்கள் மீதான போருக்கு தாங்களே வழிவகுத்துக் கொள்வதற்கான ஒரு முயற்சி தான் இந்த ஒப்பந்தம் என்ற ரீதியிலான ஒரு கடுமையான ஒரு விமர்சனம் ஒன்றை வைத்திருக்கிறார். என்ன காரணம் என்றால், இந்தியாவானது ரஷ்யாவுடன் ஒப்பந்தங்களை வைத்திருக்கிறது, வர்த்தக தொடர்புகளை கொண்டிருக்கிறது. இதன் மூலம்தான் ரஷ்யா உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் மீது போர்களை தொடுக்கின்றது. ஸோ இந்தியாவுடன் வர்த்தக தொடர்பு வைத்திருப்பதானது தங்களுக்கு தாங்களே போருக்கான ஒரு முயற்சியை எடுத்துக்கொள்வதற்கான ஒரு வழிதான் இது என்ற ரீதியில் அமெரிக்கா ஒரு காட்டமான விமர்சனம் ஒன்றை வைத்திருக்கின்றது. ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில தான் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக இந்த மிடில் பவர்ஸ் எல்லாம், ஏற்கனவே கனடியன் பிரதமர் கடந்த வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரமில் தெரிவிச்சிருந்த கருத்தானது உலகத்திலே பல நாடுகளால் ரசிக்கப்பட்ட ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பேச்சு பொருளாகத்தான் இருந்தது. இந்த மிடில் ஓனர்ஸ் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தற்பொழுது அமெரிக்கா, குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பின் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு எதிரான தங்களுடைய வர்த்தக கொள்கைகளை மாற்றுவதற்கான ஒரு முயற்சியாக கூட இது இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அந்த நிலைமையில் தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் கனடிய பிரதமரின் சீனா விஜயம். இதன் பின்னர் எதிர்வரும் மார்ச் மாதம் கனடிய பிரதமர் மீண்டும் இந்தியாவிற்கான ஒரு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள இருக்கிறார். மிக முக்கியமான விஜயமாகவும் இந்தியாவுடன் மிக முக்கியமான ஒரு வர்த்தக தொடர்பு, வர்த்தக அக்ரிமெண்ட்டுகள் சிலவற்றை போட்டுக்கொள்வதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த விஜயம் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலைமையில் எதிர்வரும் இரண்டு மூன்று வாரங்களில் பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டார்மர் சீனாவிற்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள இருக்கிறார். சீனாவுடன் மிக முக்கியமான வர்த்தக தொடர்புகளை இதன் மூலம் ஏற்படுத்திக் கொள்வதற்காகவும் தங்களுடைய வர்த்தகத்தை விரிவாக்கிக் கொள்வதற்காகவும் தான் இந்த விஜயம் இருக்கப் போகிறது என்பது இப்போது மிக முக்கியமான ஒரு விடயமாக காணப்படுகிறது. இதன் காரணமாக டொனால்ட் ட்ரம்பின் வரி கொள்கை, டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய வரியை வைத்துக்கொண்டு உலக நாடுகளை மிரட்டுவதற்கான ஒரு எதிர்த்தாக்குதல்களாக இது காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு உலக நாடுகளில் குறிப்பாக அந்த மிடில் பவர்ஸ் அனைவரும் ஒன்று சேர்ந்து டொனால்ட் ட்ரம்பை எதிர்ப்பதற்கான ஒரு முயற்சியை எடுத்திருக்கிறார்கள் என்றால் அது வெளிப்படையாக அனைவருக்கும் தெரிந்திருக்கிறது. அப்படி ஒரு முயற்சி எடுக்கும் பட்சத்தில் தான் அமெரிக்கா தன்னுடைய வரி கொள்கை, வெளிநாட்டு கொள்கை, ஃபாரின் பாலிசிஸ் அனைத்தையும் ஒரு சுமூகமான மட்டத்திற்கு கொண்டு வந்து மீண்டும் பழைய நிலைக்கு இந்த உலகத்தை இயங்கச் செய்வதற்கான ஒரு வேலையை ஏற்படுத்தலாம் என்பது ஒரு மிக முக்கியமான உண்மை. ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்பின் வரி கொள்கை, வரி விதிப்பானது உலக பொருளாதாரத்தை ஒரு ஆட்டம் ஒன்றை காண வைத்திருக்கிறது. குறிப்பாக வறிய நாடுகளை மேலும் வறியதாக்கி கொண்டிருக்கின்றது.
ஒரு அடி ஒரு மீடியம் லெவலில் இருக்கும் நாடுகளுக்கு இடையிலே ஒரு பொருளாதாரத்தின் ஸ்திரத்தன்மை, இன்று என்ன நடக்கும் நாளை என்ன நடக்கும் என்பது தொடர்பான ஒரு நிச்சயமற்ற தன்மையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது இவருடைய வரி கொள்கை. ஸோ இதன் காரணமாகத்தான் இதை பெரும்பாலான நாடுகள் ரசிக்கவில்லை மட்டுமில்லை, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. ஸோ அவர்கள் தங்களுடைய சக்தியை மீறி எதுவும் பேச முடியாத நிலையில் இருக்கும் நிலையில் இந்த middle powers countries, Canada, U K, ஐரோப்பிய யூனியன், இந்தியா போன்ற நாடுகள் தங்களுக்குள்ளே ஒரு ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி தங்களுடைய வர்த்தகத்தை விரிவாக்கிக் கொள்வதன் மூலம்தான் இப்படியான ஒரு பிரச்சனைகளை எதிர்காலத்தில் ஏற்படாமல் தவிர்ப்பதுடன் இப்போதைக்கு இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஐரோப்பிய யூனியனின் தலைவர் தலைவர் அவர்கள் இந்த இந்தியாவிற்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் இடையிலான இந்த ஒப்பந்தமானது mother of all trade agreements என்று சொல்லியிருக்கிறார். அதாவது இதுவரை காலமும் நடைபெற்ற அனைத்து வர்த்தக ஒப்பந்தங்களுக்கும் மிகவும் முக்கியமானது, மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம் என்ற ரீதியிலான ஒரு சிறப்பை கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தம் தான் மிகப்பெரிய ஒரு மார்க்கெட் ஒன்று இந்தியாவில் உள்ளது. ஸோ அதை வைத்துக்கொண்டு தங்கள் இரு நாடுகளையும் வளர்த்துக் கொள்வதற்கான முயற்சிகளில் இந்த இரு நாட்டு தலைவர்களும் ஈடுபட்டிருக்கிறார் என்பது ஒரு வெளிப்படையான உண்மை. அதன் மட்டுமில்லாமல் டொனால்ட் ட்ரம்பிற்கு ஒரு வலுவான ஒரு பலமான செய்தி ஒன்றை வழங்குவதற்கும் இவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் ஒரு வெளிப்படையான உண்மை.